ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டுன்னு கிளவிய தூக்கி மனையில வச்ச கதையா? ஊருக்குள்ள இத்தனை பிரச்சனை இருக்கும்போது இந்த பிரியாணி மேனையும் பிரியாணி இர்ஃபானையும் பத்தி பேசணுமா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க இது கிளவிதான், இருந்தாலும் இதை பத்தி பேசிதான் ஆகணும். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம மஞ்ச பொடி சாட்டை மாமா தான். டே மாமா பையா, மாமா பையானா மாண்புமிகு மானமிகு, இத அவரு சொல்லியிருக்காரு. அவருன்னா எவருன்னு கேக்குறீங்களா? நடுவிரல்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காருல, அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரலைங்க, அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கிளவி விஷயத்துல ரெண்டு பேருமே என்டர்டெயின்மெண்ட் பேசுக. இதுல எப்படிடா நாங்கெல்லாம் உள்ள வந்தோம் டோமர் பையில உருப்படியா ஏதாவது வீடியோ போடுறானா, உருப்படியான வீடியோ அப்படிங்கறத பத்தி உனக்கு என்னன்னே தெரியாதா? இப்படி விளங்காம விளங்காம வீடியோ போடுறதுனால நான் அட்வைஸ் பண்றேன். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்றோம்ல, இதுக்கு உலகம் முழுக்க மார்க்கெட் இருக்கு. ஏன் தெரியுமா இருக்கு? உலகத்துல இருக்கிற உழைக்கும் மக்கள் மறந்தும் கூட அவனோட அடுத்த வேலையை பத்தி யோசிச்சிடக்கூடாது. அவன் வரணும், உழைக்கணும், காசு வாங்கணும், சாப்பிடணும், பொழுத போக்கணும், இவ்வளவுதான். இந்த பொழுது போக்குறதுக்கு யாரை தெரியுமா அப்பாயிண்ட் பண்ணுவாங்க? அந்த உழைக்கும் மக்கள்ல இருந்து கொஞ்சம் பேர்த்த தூக்கி அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல நம்ம பிரதமர் இருக்கார்ல, அவர் என்னைக்காச்சும் உழைக்கும் மக்களை பத்தி பேசியிருக்காரா? உதாரணத்துக்கு இந்து மக்களோட இடஒதுக்கீடை பத்தி ஏதாவது பேசுறாரான்னு பாத்துக்கோங்க. இந்து மக்களோட கல்வி உரிமைக்காக ஏதாவது பேசுறாரா? ராகுல் காந்தி என்னதான் எந்திரிச்சு நின்னு மக்களுக்கு வேண்டி உண்மையை கத்தி பேசினாலும் அப்படியே மடைமாற்றி விட்டுருவாரு. என்ன சொல்லுவாங்க? ராகுல் காந்தி இந்துக்களை இழிவுபடுத்தி விட்டார், இந்துக்களையே வாழ விடாம பண்றதுதான் நம்மளோட வேலை. இப்படி தாங்க இந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மரடோனா, பீலேன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஆனா இவங்களோட ரசிகர்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மெஸ்ஸி, ரொனால்டோன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. They two are very good friends, நல்ல பிளேயர்ஸும் கூட. ஆனா ரசிகர்கள் அவ்வளவுதான். இதே தாங்க சினிமா கர்மத்திலையும் பாகவதர் சின்னப்பா, அப்படிக்கா இந்த பக்கம் வந்தோம்னா எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அப்படியே பின்னாடி வந்தோம்னா ரஜினி, கமல், இப்ப பாத்தீங்கன்னா விஜய், அஜித். இந்த நாலு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா அவங்க அவங்களோட ரசிகர்கள் இருக்காங்கல்ல, வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே முடியாது. தல தளபதினு சலூன் வச்சிருந்தா கூட அந்த சலூனை அடிச்சு உடைக்கிற அளவுக்கு அவ்வளவு வெறியான ஃபேன்ஸ். இப்படித்தாங்க இந்த பிரியாணி மேனுக்கும் இர்ஃபானுக்கும். இதே பீரியட்ல ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும், அதை பத்தி நம்ம யாருமே யோசிக்க மாட்டோம். மரடோனா பீலேவை பத்தி பேசின யாரும் நெல்சன் மண்டேலாவை பத்தி பேசினது இல்ல. சச்சின் வார்னேவை பத்தி பேசின யாரும் சமகாலத்து சமகாலத்துல இருந்த புரட்சியாளர்கள் பத்தி பேசினதில்ல. தல தளபதினு பேசிட்டு இருக்கிற யாருக்குமே தலைவர் திருமா அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலை என்னங்கிறத பத்தி தெரியறதில்ல. ஓபிசி ரிசர்வேஷன் ரத்துன்னு சொன்னப்ப கூட தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் தியேட்டர்ல ஆ ஊனு கத்திட்டு இருந்தாங்க. யாரு கத்துனது? எல்லாம் ஓபிசிக்கு தான். அப்பதான் தலைவர் திருமா எந்திரிச்சு ஓபிசி ரிசர்வேஷன் கண்டிப்பா வேணும், இது ரொம்ப தப்பான விஷயம்னு சொன்னாரு. என்டர்டைன்மெண்ட் எந்த காலத்துலயுமே என்டர்டைன்மெண்ட் தாங்க. ஆனா அது பண்ற அரசியல்ங்கிறது ரொம்ப மோசமான அரசியல். இந்த பிரச்சனைக்கு மத்தியில நான் அரசியல் தான் பேசிட்டு இருக்கேங்கிற இந்த சாட்டை பையன் இந்த என்டர்டைன்மெண்ட்டையே அரசியலாக்கணும் பாத்தீங்களா? ஏண்டா அவன் ஒரு ஃப்ராடு பையன், இவன் ஃப்ராட் ஆயிட்டு இருக்கிற பையன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மக்களை மகிழ்விக்கிறது மாபெரும் கலை. இவங்க மக்களுக்கான அரசியலையோ தத்துவத்தையோ ஒரு நாளும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஹோட்டல்ல எப்படி இட ஒதுக்கீடு பெறுவது, செம்மொழி பூங்கால இருக்கிற இடத்தை எப்படி ஒதுக்கீடு பண்றது அப்படிங்கிறது தான் இவங்களோட மாபெரும் கொள்கையா வச்சுட்டு இருப்பாங்க. இந்த பிஞ்சு போன பிரஷுங்க அடிச்ச பெயிண்ட ஏதோ பிகாசோ ஓவியம் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. இந்த ரசிகர்லாம் வந்துட்டு நான் எங்க இர்ஃபானை தெரியுமா, எங்க பிரியாணி மேனை தெரியுமா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க இர்ஃபான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாரு, எங்க பிரியாணி மேன் செம்மொழி பூங்காவுக்கு போயிட்டு வந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போகட்டும், கீழே கமெண்ட் பண்ணீங்கல்ல, நீங்க எங்க போனீங்க? உங்களோட டேட்டாவும் உங்க டைமும் தான் போச்சு. ஆனா இது ஒரு பெரிய அரசியலா எடுத்துக்கிட்டு இந்த சாட்டை பையன் என்னத்த பேசுனா, எதுக்கு பேசுனாங்கிறது தான் புரியல. சீமானவே செருப்படுத்து பிய பிய அடிச்சிட்டு இருக்கிற எங்களுக்கு பிரியாணி மேனை பத்தி எங்களுக்கு என்னடா கவலை? அவனை யாராவது ஏதாவது பேசுறாங்க அப்படின்னா அந்த டெய்லருக்கான ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்கள பத்தி ஏதோ தாறுமாறா பேசியிருக்கான், அதுக்காக எதிர்த்து பேசியிருக்காங்க. டே சாட்டை, உங்களை மாதிரி கலெக்ஷன் பண்றதுக்கு நாங்க என்ன கூறுகட்ட கூட்டம்னு நினைச்சிட்டிய? உங்க அம்மாவே அசிங்கமா பேசினாலும் சரி, நான் அவரு கூட தான் ஒட்டிட்டு இருப்பேன் தானே இருக்கீங்க. அட கிறுக்கு பயல, உன்னை எல்லாம் மரியாதையா பேசணும் தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க அப்படியா பண்றீங்க, முடிய மாட்டேங்குது. உங்க கட்சியை சேர்ந்த மகளிர் அணி தலைவரா இருக்கிற காளியம்மாள் அக்காவை ஒருத்தன் அசிங்கமா பேசுறான், அவனை ஏன்டா இப்படி பேசுறேன்னு கேட்க வக்கில்லாத சாட்டை இந்த பிரியாணி மேனுக்கு வேண்டி அப்படியே பொங்கிக்கிட்டு வந்துட்ட. காளியம்மாளுக்கு சப்போர்ட் பண்ணது கூட நாங்க தான். காளியம்மாள் அக்காவை ஒருத்தன் பிசுறுன்னு பேசுறானே அக்கா தப்புக்கா, அது என்னன்னு கேளுங்க அப்படின்னு தான் சொன்னோம். இதுக்கும் நாங்க கட்சியை விட்டெல்லாம் வர சொல்லல, புதுசா கட்சியை தான் ஆரம்பிக்க சொன்னோம் நாத்தாமாக்கான்னு. இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியவா போகுது? நீ யாரு தெரியுமா? இது நான் சொன்னாலும் தப்பாயிடும், உங்க அண்ணன் உன்னை சொன்ன ஆடியோவை போட்டாலும் இங்க தப்பா போயிடும். தேங்காய் பன் பயலே, யோசிச்சு பாரு, இவ்வளோ டீசெண்டா கூட உங்க அண்ணன் பேசல. தைரியம் இருந்தா அவங்கிட்ட போய், டேய் நீயும் திருட நானும் திருட, எங்க அம்மாவை பத்தி எப்படிடா நீ அசிங்கமா பேசலாம் அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு, ஐயோ அது எங்க அண்ணன், எங்க அம்மாவை பத்தி என்ன வேணா பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கிற உங்ககிட்ட எல்லாம் போய் என்னத்த பேச முடியும்? இப்போ இந்த பிரியாணி மேனுக்காகவோ இல்லை இந்த இர்ஃபானுக்காகவோ எல்லாம் நாங்க பேச வரல.
நாங்கள் பேச வந்திருக்கிறது அவங்களோட ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தான். இர்ஃபான் ஆகட்டும், இல்லை இந்த பிரியாணி மேகன் ஆகட்டும், யாராக இருந்தாலும் இப்போ இந்த சமூகம் இவங்களுக்கு கொடுத்த அறிவியலை வச்சு ஒரு விஷயத்த பண்றாங்க. என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா பார்த்துட்டு போயிருங்க, அவ்வளவுதான். அந்த என்டர்டெயின்மெண்ட்ல கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா என்டர்டெய்னர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விஷயம் ஒண்ணுதான், என்ட உங்களை என்டர்டெயின் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற காசை வாங்குறது, அவ்வளவுதான். இப்போ வேர்ல்டு கப்ல கூட இந்தியா ஆஸ்திரேலியா கூட தோத்து போச்சு இல்லைங்க, அதுல ஏதாவது அவங்க வருத்தப்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்களும் நானும் தான் அழுதுட்டு இருந்தோம். அவங்களுக்கு தேவையான படம் அவங்க அவங்க கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. இப்போ வேர்ல்டு கப்ல கூட சவுத் ஆப்பிரிக்கா கூட ஜெயிச்சாங்க இல்லைங்க, நீங்களும் நானும் சிரிச்சோம். அவங்களுக்கு தேவையான பணம் போயிட்டு தான் இருந்தது. நீ ஏன் அழுத, ஏன் சிரிச்ச, ஏதாவது ஒரு கேள்வி அவங்க உங்ககிட்ட கேட்டாங்க. பொழுதுபோக்குங்கிறது அப்படித்தாங்க இருக்கும். அவங்களுக்கு உங்களோட இடஒதுக்கீடை பத்தி அக்கறை கிடையாது, உங்களோட கல்வி பொருளாதார உரிமையை பத்தி அக்கறை கிடையாது. ஏன் விவசாய மசோதா சட்டம் வந்தா கூட அவங்க கவர்மெண்ட் பக்கம் தான் நிற்பாங்க. ஏன் தமிழ்நாட்டுல அத்தனை சாதி ஆணவ கொலை நடந்துட்டு இருக்கு, அதுல ஒரு விஷயத்த பத்தி கூட ஒருத்தவங்களும் பேச மாட்டாங்க. ஏன் இந்த இர்ஃபானும் பிரியாணி மேனும் ஏதாவது பேசியிருக்காங்க? மக்களுக்காக செம்மொழி பூங்கா கட்டினா அங்க போய் என்ன பண்ணலாம் அப்படிங்கறத இவன் பேசுவான். இர்ஃபான் என்ன சொல்லுவாரு, அங்க போய் எந்த பிரியாணி எப்படி சாப்பிடலாம் தான் சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேரை மட்டும் இல்லைங்க, இப்ப இவங்க இருக்கிறனால இவங்க பேரு சொல்றோம். இந்த மாதிரி நிறைய என்டர்டெய்னர்ஸ் இருக்காங்க. அவங்க வருவாங்க போவாங்க, டேட்டா போனா போயிட்டு போகுது, அதுல போய் எங்க கருத்து சொல்லிட்டு இதுல கருத்து சொன்னவங்களை கூட ஏதோ பொழுதுபோக்குக்கு சொன்னாங்கன்னு கூட முடிவு பண்ணிக்கலாம். ஆனா இந்த சாட்டையோட செட்டை இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க ரொம்ப டார்ச்சரா இருக்கு. ஏன்பா இந்த பிரியாணி மேனை வேற நாங்க வந்து திட்டணுமா? நீ ஏன் திட்டுற? இதுல நீ என்ன சொல்ற, இவ் இந்த உத்தமரை வந்து திராவிட கூட்டம் வந்து திட்டுதாமா? ஏ ஒருவேளை இவன் நாம் தமிழர் ஆதரவாளராகவே இருக்கட்டுமே, நாங்களே டைரக்டா சீமான செருப்புல அடிச்சிட்டு இருக்கோம், இவனை வேற தனியா அடிக்க வேண்டிய வேலை நாங்க எக்ஸ்ட்ரா பண்ணுவோமா? நீ ஏன் சொல்ற இந்த தலைவன் தான் மொத்த கூட்டத்துக்கு ஒத்த ஆளுன்னு? அப்ப அந்த ஒத்த ஆளை அடிச்சா போதும் இல்ல, எதுக்கு தேவையில்லாம நாங்க இவங்களையெல்லாம் அடிச்சிட்டு எங்க ரேஞ்சு தெரியாம சின்ன பையன் மாதிரி நீ வேற எங்க கிட்ட வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்க, உங்ககிட்ட போய் என்ன பேசுறது? போப்பா போ. ஏதோ நாம் தமிழ்ல இருக்க ஒரு விளங்காதவன் காளியம்மலாக்கவ பிசுறுன்னு பேசியிருக்கான், என்னன்னு போய் தட்டி கேளு போ. அதுல கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் இருக்கான், துரைமுருகன் நினைக்கிற பேரு. அவனோட அம்மாவை பத்தி தப்பா பேசியிருக்கான், அதுவும் நாம் தமிழ்ல இருக்க ஒருத்தன். நீ தானே இந்த கட்சிக்காரன், இப்ப இந்த ரெண்டு பேத்தையும் திட்டினது எவனு கண்டுபிடி. அப்புறம் அதே ஆளு கட்சி வேலையை மட்டும் நீ பாத்துக்க, பெங்களூர்காரி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு ஒரு வீடியோ போடு. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களை திட்டுறக்காக ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான், அவன் யாருன்னு கண்டுபிடி. இதை விட முக்கியமான விஷயம் இன்னொன்னு இருக்கு. அவன் பேசுறதாகட்டும் இல்ல உங்க கட்சியில இருக்க யாரு பேசுறதாகட்டும் எவனோ ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த விளக்காத விளக்கெண்ண யாருங்கிறத நாளைக்கு நீ வீடியோல சொல்ற. எங்களுக்காக வேண்டாம் தம்பி, உன் கட்சியை டெவலப் பண்றதுக்காக இதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்க மற்ற மெம்பர்ஸ் இருக்காங்களா உங்க கட்சியோட, அவங்கெல்லாம் சீச்சின்னு ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் உங்க கட்சியை கட்டுக்கோப்பா மாத்தணும்னா இந்த வெட்டியா பேசுறவன் எவன், திட்டுறவன் எவன், ரெக்கார்ட் பண்றவன் எவன், இதெல்லாம் கண்டுபிடிச்சாதான்ப்பா சரியாகும். ஏன் இடும்பாவன் கார்த்தியும் அவர் பர்சனலா பேசின ரெக்கார்டை எவனோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஆராய்ஞ்சு வீடியோ போடுவீங்கன்னு பார்த்தா பிரியாணி மேனுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கீங்களே சட்டை மாமா. மாமானா மாண்புமிகு மானமிகு. இதை நான் சொல்லலைங்க, அப்ப சொன்ன அவரு மிடில் ஃபிங்கர் சொன்னார். போ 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 போய்கிட்டே இரு, நாளைக்காச்சும் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வந்து உருப்படியா பேசு. நாங்க டெய்லியும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.